Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக அண்ணாமலையினுடைய பினாமி செல்வகுமாருடைய நிறுவனங்களில் வருமான வரித்துறை தொடர்ந்து மிகப்பெரிய ஏறக்குறைய ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு சொத்து ஆவணங்கள், அவருடைய வங்கி பரிமாற்றம், எல்சி லெட்டர்ஸ் ஆஃப் கிரெடிட், இப்படி 1000 கோடி ரூபாய் அவருக்கு எப்படி சொத்து வந்தது என்று தொடர்ந்து வருமான வரித்துறை சோதனை செய்து கொண்டே இருக்கிறது. இந்த செய்தி எந்த ஊடகங்களும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க மறுக்கிறது. அண்ணாமலையிடம் ஆர்எஸ்எஸ்ஸே எப்படி சோதனை செய்கிறது? ஆர்எஸ்எஸ் கட்டளையிட்டு, ஆர்எஸ்எஸ்னுடைய கட்டளைப்படி நாக்பூரிலிருந்து கட்டளை டெல்லிக்கு பறந்து, டெல்லியிலிருந்து சென்னைக்கு பறந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் அண்ணாமலையினுடைய பினாமி செல்வகுமார், அண்ணாமலையுடைய மனைவி, இத்தனை பேருடைய நிறுவனங்களும் எப்படி பல ஆயிரம் கோடி சொத்து சேர்ந்தது? சாதாரண ஆட்டுக்குட்டி மேய்த்து கொண்டிருந்து நீங்கள் ஐபிஎஸ் ஆர்எஸ்எஸ்னுடைய தயவில் ஐபிஎஸ் ஆகி ஏவிவிபி என்ற ஆர்எஸ்எஸ் அமைப்பில் annamalai இருந்த காரணத்தால் நீங்கள் சங்கல்பம் என்ற ஒரு ஐஏஎஸ் பயிற்சி அமைப்பில் அவன் சேர்ந்து பயிற்சி எடுத்தால் யூபிஎஸ்சியில் அவர் மாவட்ட ஆட்சியாளராகவோ அல்லது சூப்பரண்டா போலீஸாகவோ மாறிவிடலாம். இதுதான் இந்திய கட்டமைப்பு. இந்த சங்கல்ப் என்கின்ற ஐஏஎஸ் பயிற்சி மையம் ஏழை எளியவர்களை, ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவனை சேர்த்து கொள்ளாது. இந்து மேல் ஜாதி பார்ப்பனர்களுக்கு மட்டுமே பயிற்சி அளிக்கக்கூடிய சங்கல்ப். இந்த annamalai இன்று 5000 கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரராக மாறியது எப்படி? தமிழ்நாட்டினுடைய bjp மாநில தலைவர் என்கிற அந்தஸ்து மிகச் சாதாரண நபருக்கு 5000 கோடியை அள்ளி கொடுக்கிறது என்றால் இந்த நாட்டில் உண்மையாகவே ஜனநாயகம் இருக்கிறதா? ஜனநாயகம் கேடுகெட்டு போய்விட்டதா? ஊடகங்கள் இதை செய்தியாக்காமல் திமுக ஊடகங்களை அஞ்சி நடுங்குகின்றது. சன் தொலைக்காட்சியாகட்டும், கலைஞர் தொலைக்காட்சியாகட்டும், பச்சைமுத்து ஆகட்டும், மணல் வைகுண்டராஜனாகட்டும், கல்வி கொள்ளையர்களாகட்டும், யாருக்கும் தெம்பும் திராணியும் இல்லை. மக்களிடம் பல உண்மைகளை கொன்றவர்கள், பல உண்மைகளை வேரோடு பிடுங்கி எறிந்தவர்கள் அண்ணாமலையிடம் போக பயப்படுகிறார்கள், அஞ்சுகிறார்கள், தொடை நடுங்குகிறது. ஆனால் RSS எப்படி அண்ணாமலையிடம் வருகிறது என்று ஒரு ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த ஆய்வு என்னவென்றால், அண்ணாமலையினுடைய பாஸ் PL Santhosh, இவருக்கு பாஸ் அமித்ஷா, அவருக்கு பாஸ் modi. இப்படி RSSஇலிருந்து ஒரு பிரிவு பிரிந்து நிற்கிறது. மோகன் பகவத்தினுடைய தலைமையை மாற்ற முயற்சிக்கிறது. மாற்ற முயற்சித்து RSSக்கு தன்னுடைய modi யினுடைய ஆதரவாளர் ஒருவரை RSS தலைவராக்க முயற்சிக்கிறது. RSS என்ன நினைக்கிறது? 1925ஓடு RSSனுடைய நூற்றாண்டு விழா. இந்த நூற்றாண்டு விழாவில் பிரதமராக ஒரு சிற்பவன் பார்ப்பனர் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. யார் அந்த சிற்பவன் பார்ப்பனர்? மோகன் பகவத். அதே போல மகா காந்தியுடைய கொலையில் நீங்கள் செய்த கோட்சே ஒரு சிற்பவன் பார்ப்பனர். அதே போன்று மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பட்னாவிஸ் முதலமைச்சர், மகாராஷ்டிரா முதலமைச்சர் பட்னாவிஸ் ஒரு சிற்பவன் பார்ப்பனர். இவர்கள்தான் இந்தியாவினுடைய அதிகார பீடத்தில், RSS பீடத்திலே இருக்க வேண்டும். பிரதமர் நாற்காலியில் RSS 100வது ஆண்டு விழாவிலோ இவர்கள் தான் இருக்க வேண்டும். modi யுடைய நிலைமை 1925ஓடு அவர் அமைதியாக செல்ல வேண்டும் என்று RSS கட்டளை இடுகிறது modi க்கு. ஆனால் modi பார்ப்பனர் அல்லாத ஒரு சத்திரியன். இந்த சத்திரியன் RSS தலைமையை நான் மாற்றி காட்டுகிறேன். மோகன் பகவத்துக்கு பதிலாக என்னுடைய ஒரு பினாமியை RSSக்கு தலைவராக்கி நான் பிரதமராக நீடிப்பேன் என்று சொல்லுகிறார். மோகன் பகவத் சொல்லுகிறார், இந்து மத தலைவராக யாரும் உருவாகிவிட முடியாது, என்னை தவிர, எங்களுடைய சிற்பவன் பார்ப்பனர்களை தவிர. modi யினுடைய பினாமிகள் எந்த காலத்திலையும் சிற்பவன் பார்ப்பனராகவே இருந்தாலும் இந்த அதிகாரத்துக்கு வருவ நான் அனுமதிக்க மாட்டேன் என்று RSSக்கும் RSS இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாதவர்களுக்குமான சண்டை உச்சத்தில் நிற்கிறது. இந்த சண்டை உச்சத்தில் நீங்கள் PL Santhosh, Amit Shah, Annamalai எல்லாம் modi யினுடைய அணியில் நிற்கிறார்கள். இந்த modi யினுடைய அணியில் நிற்கிற பொழுது RSS கட்டுப்பாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம், பியூரோக்ரசி, பார்ப்பனர்கள் அத்தனை பேரும் RSS பக்கம் நிற்கிறார்கள். சுப்பிரமணிய சாமி சொல்லுகிறார், பைத்தியம் பைத்தியம், modi ஒரு பைத்தியம் என்று ஊடகத்துக்கு சொல்லுகிறார். எப்படி இந்த தைரியம் வந்தது என்றால் RSS செல்ல பிள்ளை சுசாமி, சுப்பிரமணிய சாமி, சுப்பிரமணியன் சாமிநாத, சாமிநாதன் என்ப சுப்பிரமணியன், இவர்கள்தான் இப்பொழுது மிகப்பெரிய யுத்தம் ரகசியமாக நடந்து கொண்டிருக்கிறது. modi க்கு RSSக்கும் modi பல பார்ப்பனர்களை தன் பக்கம் ஈர்த்து வைத்திருக்கிறார். RSSக்கு முழு பார்ப்பனர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய கட்டளையை நிறைவேற்றுகிற modi யை அனுமதித்திருக்கிறார்கள். காரணம், modi RSSிலே பயிற்சி பெற்றவர், பயிற்சி பெற்ற ஒரு சத்திரியர். இந்த சத்திரியர் இப்பொழுது RSSக்கு அடங்க மறுக்கிறார். அண்ணன் திருமா சொல்லுவதைப் போல அடங்க மறு, அத்து மீறு, திருப்பி அடி, திமிரி எழு. இதை modi யை போன்ற சத்திரியர்கள் RSSக்குள்ள இப்பொழுது கழகத்தை ஆரம்பித்து விட்டார்கள். இந்த கழகம் வெளியில் தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக modi யினுடைய அதிகார வட்டங்கள், நீங்கள் அமித்ஷா அம்பேத்கரை விமர்சனம் செய்த பொழுது அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதெல்லாம் ஃபேஷனாக போய்விட்டது. ஆண்டவனே ஆண்டவனே என்றால் உங்களுக்கு சொர்க்கத்திலே இடம் கிடைக்கும் என்று சொன்னதற்கு ஒட்டுமொத்தமான தலித் சமூகத்தை தாண்டி பிற்படுத்தப்பட்ட சமூகம் அத்தனையும் பொங்கி எழுந்த பொழுது RSS அவர்களை ஊக்குவிக்கிறது. அமித்ஷாவை அரசியல் அப்புறப்படுத்துங்கள், அமித்ஷாவுக்கு ஆதரவு கொடுக்கிற modi யை அரசியல் அப்புறப்படுத்துங்கள் என்று RSS காங்கிரஸை தூண்டி விடுகிறது. காங்கிரஸை பின்னாடி இருந்து எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரையும் RSS ஆதரிக்கிறது. நீங்கள் modi அமித்ஷாவும் RSS கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறார்கள். இந்த தேர்தலில் வர மறுத்தார்கள், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில். இப்போ RSS என்பது நீங்கள் நீண்ட காலமாக காங்கிரஸ் கட்சியில் ஒரு பார்ப்பனரான நரசிம்மராவை பிரதமராக நியமிக்கக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றது. அன்று ஜனாதிபதியாக இருந்த பார்ப்பனர் பட்டுக்கோட்டை பார்ப்பனர் வெங்கட்ராம் ஐயர். வெங்கட்ராம் ஐயர் RSS எதை சொல்லுகிறதோ அப்படியே கேட்கக்கூடிய ஒரு நபர். ராஜீவ் மரணம் அடைந்த பிறகு சோனியா காந்தியினுடைய அட்மின், அதாவது சோனியா காந்தியினுடைய அதிகார மையத்துக்குள்ளே காங்கிரஸ் வர மறுத்தது. காங்கிரஸ் பார்ப்பனர் அத்தனை பேரும் நீங்கள் நரசிம்மராவைத்தான் பிரதமர் ஆக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நரசிம்மராவ் அரசியலே போதும் என்று மூட்டை முடிச்சுக்களோடு ஓங்கோல் வந்து அங்கு அமைதியாக வாழ துவங்கி விட்டார். அரசியலெல்லாம் மறந்து போய்விட்டது. காங்கிரஸே நீங்கள் முற்று முழுதாக நரசிம்மராவை தொடர்பை துண்டித்து விட்டது. நரசிம்மராவுடைய மரணம் காங்கிரஸில் கொண்டாடப்படவில்லை. நரசிம்மராவுடைய மரணம் காங்கிரஸில் ஒரு அபசகுனமாக பார்க்கப்பட்டது. அப்போ காங்கிரஸ் நரசிம்மராவை தேர்ந்தெடுக்கவில்லை. காங்கிரஸ் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் சோனியா காந்தி, எந்த காந்தியும் நரசிம்மராவை காங்கிரஸ் தலைவர் என்று அறிவிக்கவில்லை. அறிவித்தது யார்? RSS. காரணம், காங்கிரஸ் நான் பிராமின் ஒருவர் வந்துவிடக்கூடாது என்று இந்தியாவில் பார்ப்பன அரசியல் 3 கோடி அரசு அதிகாரிகளால், உள்துறை, வெளித்துறை, அரசாங்க செயலாளர்கள், ரா, ஐபி, சிபிஐ, என்ஐஏ, இப்படி இராணுவ, ஆர்மி, நேவி, இப்படி ஏர்ஃபோர்ஸ், எல்லா துறையும் கட்டுப்படுத்துகிற செயலாளர்கள் பார்ப்பனர்கள். இவர்களை மீறி மிக சாதாரணமாக 500 ரூபா ஓட்டுக்கு கொடுத்து அமைச்சராகிறவர்களுக்கெல்லாம் எந்த அதிகாரமும் செய்துவிட முடியாது. RSS நினைத்தால் யாருடைய கதை வேண்டுமானாலும் முடிக்கும். கதை முடித்த பல பேருடைய பட்டியல் வட இந்தியா, தென்னிந்தியாவில் நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். மாயாவதி கதை முடிக்கப்பட்டது. லாலு பிரசாத் யாதவ் RSS எதிர்ப்பாளர், பார்ப்பன எதிர்ப்பாளர் சிறையில் அடைக்கப்பட்டு அவருடைய அரசியல் முடிக்கப்பட்டது. இப்படி பல பேர். கருணாநிதி கும்பல் RSSோடு சமரசம் செய்து கொண்டது. வீரமணி கும்பல் RSSோடு சமரசம் செய்து கொண்டது. கருணாநிதியே சொல்லுகிறார், 99 BJPயோடு கூட்டணி சேர்ந்த பொழுது சிறுபான்மை மக்களுக்கு RSSஐ பற்றி தவறுதாக சொல்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னவர் தான் இந்த கருணா. ஈழத்து கருணா, இவர் இந்திய கருணா. ஆக பார்ப்பனருடைய சித்தாந்தம் என்பது சூத்திரங்களை திருட விட்டு விடுவார்கள். பல ஆயிரம் கோடியை சொத்து சேர்த்த பிறகு அவர்களை தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுவார்கள். இதுதான் RSS ரகசிய பாலிசி. இதில் திமுக மாப்பிள்ளை, மருமகன், மச்சான், மகன் எல்லாம் RSSஐ மீறி எதுவும் செய்துவிட முடியாது. Annamalai க்கு காசு கொடுத்தவர்கள் தான் அத்தனை பேரும். savukku shankar உக்கு காசு கொடுத்தவர்கள் தான் துரைமுருகன், பொன்முடி, சக்கரபாணி, அப்படி அத்தனை பேரும், மூர்த்தி, ஏவா வேலு, அத்தனை பேரும் நீங்கள் அண்ணாமலைக்கும் சவுக்கு சங்கருக்கும் பணம் கொடுத்தவர்கள் தான். செந்தில் பாலாஜி கொடுக்க மறுக்கிறார். செந்தில் பாலாஜி கொடுக்க மறுத்த பிறகுதான் அவர் சிறைக்கு போகிறார் 471 நாள். இதே போல் மத்திய அமைச்சராக இருந்த ராஜா சுப்பிரமணிய சாமிக்கு 10 கோடி ரூபா பணம் கொடுக்க மறுக்கிறார். அதுதான் அந்த வழக்கை. கருணாநிதி மகளும் ஜெயிலுக்கு போகிறாரு, ராஜாவும் சிறைக்கு போகிறார். ராஜா கேட்கிறார் கருணாநிதியிடம் 10 கோடி பணம் கேட்குறாரு, சூசாமி கொடுக்கட்டுமான்னு கேட்குறாரு. கொடுக்காதே நான் பார்த்துக்கிறேன், 10 ரூபா கூட கொடுக்க மாட்டார் கருணாநிதி. கருணாநிதியுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் அங்கே வேலை பார்க்கிற அத்தனை பேருக்கும் 2 ரூபா நோட்டு தான் இன்றைக்கி வரைக்கும், மரணம் அடைகிற வரை அவர் கொடுக்குற 2 ரூபா நோட்டு தான். இப்போ இன்றைக்கு பல ஆயிரம் கோடிகளாக மாறி போன பிறகு கருணாநிதியுடைய சொல் பேச்சு கேட்டதனுடைய விளைவு ராஜா சிறை, ஸ்டாலினுடைய சொல் பேச்சை கேட்டு செந்தில் பாலாஜி சிறை. ஆக annamalai மீது இன்னும் அவ்வளவு பயம் திமுகவுக்கும் திமுக ஆதரவு ஊடகங்களுக்கும் அத்தனை பயம் தொத்தி கிடக்கிறது. ஆக annamalai இன்னும் அதிகாரத்தோடு தான் இருக்கிறார். டெல்லியிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது அண்ணாமலைக்கு, திமுகவை எதிர்க்காதே, திமுகவை எதிர்த்து பேசாதே, திமுகவுடைய தயவு நமக்கு தேவை. இந்தியாவுடைய நிதியமைச்சர் மயிலாப்பூர் மாமி நிர்மலா சீதாராமனும் கோபாலபுரம் மாமி துர்கா அம்மையாரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். 2 பேரும் தொடர்பிலே இருக்கிறார்கள். இதெல்லாம் அப்பாவி பாமரனுக்கு அரசியலே தெரியாது. அரசியல் கற்றுக்கொள்ள மலையாளியை பார், பொருளாதாரத்தை கற்றுக்கொள்ள மார்வாடியை பார். 2 பேரும் தான் மார்வாடி ஏமாற்றி கொண்டிருக்கிறான், மலையாளி தன்னுடைய இனத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறான். ஆக தமிழ்நாடு 3 நாள் 4 நாள் 5 நாள் தொடர்ந்து சோதனை நடந்து கொண்டே இருக்கிறது. அண்ணாமலையினுடைய பினாமிகள் வட்டத்தில் மனைவியுடைய நிறுவனம், மச்சான் நிறுவனம், செல்வகுமார் நிறுவனம், எப்படி பல ஆயிரம் கோடிகள் வந்து குவிந்தது? இதற்கான income சோர்ஸ் என்ன? ஏழை எளிய வீட்டில் போய் income tax அவர்களை தோண்டி துருவி எடுக்கிறது. ஆனால் ஏன் annamalai பினாமியான செல்வகுமார் அண்ணாமியுடைய மச்சான், அண்ணாமலையுடைய மனைவியுடைய நிறுவனங்களில் எத்தனை கோடி பணம் எடுத்தது, எத்தனை கோடி ஆவணங்கள், 1000 கோடி ரூபாய்க்கான ஆவணங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. சொத்து பராமரிக்கப்பட்டிருக்கிறது. செல்வகுமாருடைய சொத்து சாதாரணமாக 5 வருடங்களுக்கு முன்பு சில ஆயிரங்கள், சில ஆயிரங்கள் எப்படி பல ஆயிரம் கோடிகளாக மாறியது? தமிழ்நாட்டு ஊடகம் எல்லாம் சமூக விரோதிகள். மணல் கடத்தல் வைகுண்டராஜா, கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து, திகார் ஜெயிலில் இருக்க வேண்டிய சன் தொலைக்காட்சி நிறுவனம் பாட்டியாளர் நீதிமன்றத்தில் அத்தனை வழக்குகள் நடந்தது.
சிபிஐக்கு வழக்கறிஞர் தட்டுப்பாடை ஏற்படுத்தியவர் கலாநிதி மாறன். சிபிஐக்கு வழக்கு நடத்துவதற்காக வழக்கறிஞர்களை தேடுகிற பொழுது அத்தனை வழக்கறிஞர்களும் யார்கிட்ட இருக்காங்க? கலாநிதி மாறன் பர்ச்சேஸ் பண்ணிட்டார். கலாநிதி மாறனுடைய அந்த லா ஃபார்முக்கு அத்தனை சிபிஐ வழக்கறிஞர்களும் அங்கே சம்பளம் பெறுகிறவராக ஆலோசனை குழுவில் இடம் பெறுகிறார்கள். ஆனால் சிபிஐக்கே வழக்கறிஞர் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தியவர் தான் கலாநிதி மாறன், கருணாநிதி பேரன். ஆக Annamalai யிடம் அஞ்சி நடுங்கி மண்டியிடுகிற இந்த அவலத்தை எங்கே போய் சொல்லுவது? அத்தனை ஊடகங்களை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. இவர்கள் இந்த மக்களை காப்பாற்றுவார்களா? மக்களை கொள்ளையடிப்பதை தவிர இவர்களுக்கு வேறு வழி தெரியாது. செந்தில் பாலாஜியினுடைய மதுவிலக்கு பிரிவு ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா ஒரு நாளைக்கு வாங்குது. இ பில்லு கொடுத்துட்றான், கம்ப்யூட்டர் பில்லு கொடுத்துட்றான், எல்லா பில்லும் கொடுத்துட்றான். ஆனால் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா. ஒரு நாளைக்கு 1 கோடி சாராயத்தை தமிழன் குடிக்கிறான். இந்த 1 கோடி சாராயத்துக்கு அரசுக்கு வராமல் செந்தில் பாலாஜியினுடைய பாக்கெட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு டெய்லி 10 கோடி ரூபா போகுது. வருடத்திற்கு 3600 கோடி ரூபா போகுது. எடப்பாடி ஓப்பனாக சொல்கிறாரு சட்டசபையில். ஏதாவது நடவடிக்கையா? சூடு சொரணை கட்டுற தமிழை குடிச்சிட்டு குடல் வந்து 1 கோடி பேர் சாவுறான். தமிழனுடைய மக்கள் தொகை குறைந்து போய்விடும். இதுதான் இன்றைய நிலை. தமிழர்களே விழித்தெளிவீர், தமிழர்களே விழித்தெளிவீர். நன்றி, வணக்கம்.